ஹாய் மக்களே, welcome welcome back to our channel Aathika shorts. நான் உங்கள் லக்ஷ்மி.
நான் உங்கள் மனோ.
ஸோ மக்களே, கரண்ட் இல்லாதனால பாதிலேயே லைவை கட் பண்ணிட்டு அடுத்த லைவுக்கு வந்துட்டோம். கேட்டியாலா? வெளியில வந்தோம். பாப்பாவை கூட்டு பார்க்குஞ்சல். ஸோ ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாருன்னு சொல்லி பார்க்கலாம். பயங்கர சவுண்டா இருக்கும் மக்களே.
மைக் வேற எடுக்கல. எங்களோட பிள்ளை விளையாடுறத பாத்தீங்களா?
ஆமா, காடையதெல்லாம் அண்ணான்னு விளையாடுதா. ஓ கூவ விளையாட்ட பத்தியாளா? ம் நல்லா இது அடிச்சிருக்காங்க தெரியுதா? ஹாய்க்கா, சக்தி சொல்லுங்க. ஹாய் சக்தி. இது வெள்ளை அந்த அதுலயும் அடிச்சிருக்கு.
ம் ஓ சரி,
அந்த அதுல
அந்த படம் இருந்தது.
ஆ படம் இருந்துல்ல. ஹாய் சக்தின்னு சொல்லுங்க.
ஹாய் சக்தி.
இங்க ஜெனரேட்டர் ஓடுதோப்பா. சாயா குடிச்சாச்சா எல்லாரும்?
ஒரு ஆள் பாக்குறீங்க, ஒரு ஆள் லைக் போட்டிருக்கீங்க. Good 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 good.
அந்த ஒரு ஆள் தான் லைக். என்ன பண்றீங்க அக்கா? நான் சும்மா பார்க்கூஞ்சல் வந்தோம். கியூட் அண்ணாக்கா, thank you.
Cute அண்ணாக்கா, thank you thank you. லைக்கை போடு. ஷாரு கேஎஸ்.
சக்தி ஃபர்ஸ்டே அவங்க சக்தின்னு சொல்லுங்க தானே சொன்னான்.
ஓ சக்தி. சாப்பிட்டியாக்கா? நான் சாப்பிட்டேன், Like போட்டுட்டேன், thank you.
லைக் போட்டேன், thank you. இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் லைவா தான் இருக்கும். அஞ்சு நிமிஷமா அரை மணி நேரமோ?
அரை மணி நேரம் ஓடுமான்னு தெரியல.
ஆ because ஒரு கால் மணி நேரம் ஓடும்னு நினைக்கிறேன். அதாவது ரெண்டு live, அந்த லைவை ஏன் கட் பண்ணணும்னு சொல்றதுக்காண்டி இந்த live. கரண்ட் இல்லை, செல்லு சார்ஜ் இல்லை, அதனால அந்த லைவை கட் பண்ணிட்டு இதுக்கு வந்தோம்.
பாப்பா எங்க காணோம்க்கா?
கட்டுங்க அக்கா. பாப்பா அந்த விளையாடிட்டு இருக்கா, தெரியுறதா?
எல்லாரும் சரக்குல எப்படி விளையாடுவாங்க, அவ எப்படி விளையாடிட்டு இருக்கான்னு பாருங்க.
பயங்கர விளையாட்டு பிஸியில இருக்கா, வரக்கூட மாட்டா. அதிகாலை அதிகா அதிகா
ஆதிகா
கியூட் பாப்பா, சூப்பர் அண்ணா. Okay thank you. Hi சொல்லு. அப்படியே விளையாண்டுட்டு இருக்கா, யாரையும் கவனம். நீங்க பேசுங்க. பட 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 படான்னு வருவாங்க வெட்டியெல்லாம். அதான் அதுல அப்படியே நடந்து பேசிட்டு வாங்க.
ஹாய் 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 ஹாய், சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க. என்ன மிஸ் பண்றவங்க எல்லாரும் வாங்க வாங்க வாங்கோ வாங்கோ வாங்கோ. ஆதிகா தம்பி சரக்கட்டியா?
சரக்கு சரக்கு மாறு, நீ அப்படி யாரு நீ?
அப்படியா இருக்கலாடு. அஞ்சு பேர் பாக்குறீங்க, ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்க.
ஹாய்.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. நாங்க இப்போது லைக் லைக்கை முடிக்க போவோம்.
ஆ லைக்கும் பிடிக்கல. நேரா வச்சு பேசுங்க, மூஞ்ச இப்படி வச்சுட்டு இருக்கீங்க.
என்ன ஆச்சு?
நான் சொல்றது உங்களுக்கு புரியலையே. இப்படி வைக்கணும், உங்க ஃபேஸ் இப்படி கொஞ்சமாவது தெரியணும்.
ஆமா, இது தெரியுது.
ஏமாந்து பண்ணுங்க.
ம்
நீ அப்படிதானே யாருனா?
என்ன ஆச்சா ப்ரோ? கோவமா பாப்பா?
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
நோ நோ, கோவம் இல்லை. பிள்ளைங்க விளையாடும்போது பார்க்கலாம். அந்த பிள்ளைங்களும் எல்லா பிள்ளைங்களும் ஹாய் சிஸ்டர்.
ஆ ஹா, இவங்க கிட்ட ஹாய் சொல்லுவா. ஹாய் சத்யா சிஸ், எப்படி இருக்கீங்க?
சரக்கு திரும்பி சரக்குட்டி
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சாயா குடிச்சாச்சா? Rayan hi master, hi hi hi. இருங்க, இன்னைக்கு ஃபுல் லைவே கோவம் சண்டை எல்லாம் தான்.
அப்படி இல்லை காட்டி விட்டுறா. ஒரு பிள்ளை விளையாட நிக்குது.
ஆ சரி, அது அப்படிதான். எப்படி இருக்கீங்க? ஓகே. ஆமா ப்ரோ, ஓகே. அங்க விளையாட்டுல சண்டை நடக்கு.
இது யாரு உங்க ஹஸ்பண்டா?
ஹாய். ஆமா ஆஷாக்கா, நாங்க மார்த்தாண்டம் இந்த நம்ம வெட்டுமணி பார்க்குக்கு வந்தோம் கெட்டியாளா?
ஆமா
எஸ், வெட்டுமணி பார்க்கு தான்.
ஆமா, யார் இது?
அந்த காப்பு காட்டுல சொன்னேன்ல ஒரு அக்கா,
ஆமா ஆமா, காப்பு கடக்களா.
அவங்க வீட்டுக்கு வரணும் கெட்டியலாக்கா. எங்க சிஸ் வெளியே போயிருக்கீங்களா? ஆமா, சும்மா பாப்பாவை கூப்பிட்டு பார்க்குக்கு வந்தேன். சாப்பிட்டேன் சிஸ், நீங்க சாப்பிட்டீங்களா?
நாதிக அடிப்படதான் செய்வா.
ம் சரி, அவ பட்டுட்டு போறா, நீங்க இங்க பாருங்க.
நீ நீ போட்டி இப்படி
ஆஷாக்கா சொல்லுங்கோ, எப்படி இருக்கீங்க? லைவுக்கு இப்ப கொஞ்சம் பிஸி ஆயிட்டோம். ரெண்டு நாள் பால் காய்ச்சி வீடு அப்படி இப்படின்னு இருந்து,
முப்பத்தஞ்சு பேர் பாக்குறீங்க, ரெண்டு பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. லைக்கு சும்மா போட்டு விடுங்களேன்.
அதனால வந்து கொஞ்சம் லைவுக்கும் வர முடியல.
சரி, உங்களை விருப்பம் இருந்தா லைக்கை போடுங்க, இல்லைன்னா பார்த்துட்டே போங்க.
நானும் போடவே இல்லை சிஸ். பாப்பா எங்க? பாப்பா தான் அங்க கிளிமானம் வாங்கிட்டு இருக்கா.
காட்டாத கால ஆளு நிற்கும்.
அண்ணனுக்கல்லா அங்க ஃபைட் நடந்துட்டு இருக்கு கேட்டியாளா சிஸ்டர்? நனுக்கா அதிகா மூணு மணிக்கெல்லாம் அங்க பார்க்ல தான் இருந்தோம்.
அடுத்து நீ யாரு? யாரு
அப்படிங்களா? இப்பதான் அப்ப நீங்களும் போனீங்களா? Sameem hi Sameem.
இந்த பிள்ளை எப்படிங்க நீங்க?
Okay sis, super cute family, thank you sis. Sathish எங்க அம்மா லைக் குத்துக்கோங்க.
எங்க அம்மா எங்க அம்மா ம் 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 ம்.
நீ அப்படி யாரு? இவ்வளவு நேரம் ஒற்றைக்கு விளாண்டா பாத்துக்கோங்க. இப்ப கூட ஒரு ஆள் வந்துட்டுனோடனே அப்படி தகச்சு நின்னுட்டு இருக்கா. வேற எந்தா சிஸ்? நீங்க இனிமே எப்ப live சிஸ்? ஆஷா அக்கா டாடாம். சாயா எல்லாம் குடிச்சீங்களா? இவங்க கிட்ட நீங்க பேசுற பாஷையில பேசுங்க, அக்கா பேசுவாங்க.
யாரு?
ஆஷா அக்கா.
ஆசாக்கா எப்படி இருக்க? நல்லா இருக்குது. சோறெல்லாம் தின்னி
அந்த இது ஜெயில் வீடியோ அடிப்பொலியான்னு சொல்லுங்க.
சாய் குடிச்சு ஜெயில் வீடு அடிபொலியா?
அடிப்பொலின்னு நீங்க சொல்லணும் மந்திரசு.
ஜெயில் வீடு அடிப்பொலி ஏட்டியாக்கா.
ஆ அப்படி சொல்லணும்.
வீ உங்க வீட்டுக்காரன் இல்லை எங்க போச்சுன்னு? பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துடுமா?
லாஸ்டா போட்ட அந்த நாய்க்குட்டி குளிக்க வச்சீங்கல்ல, அது சூப்பரா இருந்து.
நீங்க லாஸ்ட் டைம்ல போட் போட்ட நாய்க்குட்டி பட்டி பட்டி குட்டி எல்லாம் குளிச்ச சூப்பரா இருந்தது.
டுடே எப்போன்னு தெரியல, ஒரு பர்த்டே வீடும் உண்டு அப்படிங்களா? ஓகே சிஸ், போய் ஃபர்ஸ்ட் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அதுக்கடுத்தாக்க வந்து லைவ்ல போடுங்க, லைவுக்கு வர்றேன். <laughs> ம். வேற என்ன?
ஆசாக்களை எங்க இருக்க இப்ப?
<laughs>
வீட்டுல இருக்குதியா வெளியில இடம் இருக்குதியா?
அதான் சொல்றாங்களா, பர்த்டே வீடுக்கு போக போறாங்களாம்.
ஓ, திறந்த விட்டு போறீங்களோ? போங்க போங்க, போயிட்டாருங்க.
பிறந்த நாள் வீடு.
ஆமா,
<laughs> இங்க அப்படிதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், பிறந்த வீடா. ஆ நார்மலா சிக்ஸ் தேர்ட்டிக்கு live ஸ்டார்ட் ஆகும். Okay sis, okay. இவங்க அக்கா வீடு வரைக்கும் போக வேண்டியிருக்கு. போயிட்டு வந்துட்டு ஜாயின் பண்றேன். ஏன்னா இன்னைக்கு கரண்ட் எங்க இதுல கட் ஆயிருச்சு. அது என்ன சடோன். அதனால பாத்தீங்கன்னா சார்ஜ் இல்லை. வீடு தான் வரியலா, வீட்டுல தான் இருக்காங்களா வாரியலான்னு.
நீ யாரு மக்களே? நீ யாரு? அவனுக்கு மேலதானே நிக்கேன்.
வந்தா சாயா உண்டா சிஸ்? உண்மையாலுமே வந்துரும் கெட்டியால, அங்க பக்கத்தான் உண்டு. அவரும் இருக்காரு இன்னைக்கு.
என்ன ப்ரோ நீங்க இந்தியாவா இல்ல இலங்கையா? நான் லடாக்.
இந்தி இந்தியா. ஆஹ் அண்ணனுக்கு ஷூட்டா? இல்லங்க. எப்பா ஆஷாக்கா வீட்டுக்கு போறியலான்னு.
என்னைக்கு இப்ப டைம் இல்லையாக்கா,
இப்ப வீட்டுலதான் இருக்காங்களாம், வாரியலான்னு. த்ரீ கிலோமீட்டர் தான்.
வீட்டுல தான் நைட்டு வரையலா? இப்போ வரைக்கும் வர முடியாது.
சாயாயும் கடியும் தரலாமா வான்னு சொல்லி சொல்லுவாரா?
மாஸ்டர் என்ன
லடாக்கில் எந்த ஊரு? அது த்ரீ கிலோமீட்டர் தான். சாயாவும் கடியும் தரலாம், வரியலான்னு.
வரலாம் வரலாம்.
மலையாளம் படிக்காராம். நான் கூட குறைச்சு குறைச்சு கொள்ளலாம். லடாக்கில் எந்த ஊரு? லடாக் சொன்னீங்களே, எந்த ஊரு?
லடாக்கில் வெட் வெட் வெட்டுமணி வெட்டுமணி. அது உன் அம்மையிட்ட போய் கேளுடா. ஹலோ கிங்க, உன் அம்மையை விட்டு கொடுக்குறியா பைசாக்கு வேண்டி? திரும்பி பரட்டி
ஆஹ் மக்கள் வேற விளையாட்டு விளையாடுமா, அதுல ஆள் உண்டு.
ஆள் நிக்கல. அப்ப அவங்களுக்கு சரக்கு கொடுக்கணும். நீ சும்மா கமந்து கமந்து யாருன்னா?
வா மக்கள், வேற விளையாட்டு போவோம், இல்ல வா வீட்டுக்கு போவோம். வா. ஆ சரி போ. கடிதரும் நோவுதுன்னு சொல்லக்கூடாது.
ஓ, கடி தரும்போது நோவுதுன்னு சொல்லக்கூடாது.
ஓ அந்த கடி.
செல்ல மாட்டேன் செல்ல மாட்டேன், பேடிச்சாதங்க என்ன செல்ல மாட்டேன். என்ன மக்களே
நீங்க கன்னியாகுமரியா? ஆமா அர்ஜுன். நீங்க அவங்களும் கன்னியாகுமரி தான் போல.
விழப்படாது.
எப்ப பிடிங்க, நான் போய் பேசலாம் பிடிங்க.
வா, நானும் வரேன். நான் கன்னியாகுமரி இல்லை, மார்த்தாண்டம் கன்னியாகுமரி. யாரும் போ திட்டுறீங்க பாப்பா. அவ சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் விளையாடிட்டு நிக்காங்க, விளையாடி நிற்க அந்த இடையில போய் நின்று கமந்து கிடந்துட்டு அவங்கள விளையாட டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க. அவங்க நம்மள தானே தப்பா நினைப்பாங்க. அப்ப அவங்க நினைக்க மாட்டாங்க பிள்ளைங்களை என்ன இதுல வளர்த்து வைக்கிறாங்கன்னு. ஆசாக்களை ஓ அப்படியா ப்ரோ? நேற்றுக்கு நான் முட்டம் பீச் வந்திருந்தேன் ப்ரோ ஃபேமிலியா. Malathi hi. Okay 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 Asha அக்கா. அப்புறம் சொல்லுங்க. அவ பிள்ளை விளையாட்டு காட்ட போயிருக்கேன். ஹோ நான் live கன்டினியூ பண்ணிட்டு இருக்கேன் பாத்தீங்களா? Hi Riya, hi bro, hi. மார்த்தாண்டத்தில் எங்கன்னா பிரியோடு சாப்பிட்டேன் மாலதி. இனிமே தான் டீ குடிக்கணும். சாப்பிட்டேன். ம் ப்ரோ ஈவன் ப்ரோ துட்டு ஈவன் ப்ரோ துட்டு. Okay okay bro, okay Arjun Arjun bro. ஆமாம் ப்ரோ, இந்த பொங்கலுக்கு தானே வந்திருக்கீங்க கபடி விளையாட? இந்த பொங்கல் டைம்ல வந்தீங்களோ? மாலதி என்ன பண்ணிட்டு இருக்க? டீ சாப்பிட்டியா? ம் பாத்தீங்களா என்ன வச்சு வேலை வாங்குறாங்க ரெண்டு பேரும்.
சும்மா தான் அப்படியே காமெடியா அப்படி வந்தோம்.
பிடிச்சிரு.
ஆ போதும், இப்ப போதும்.
பாத்தீங்களா ரெண்டு பேரும்? ஏன் ஒன்றும் செய்யாது. ஆமாம் ஆமாம் ப்ரோ, நான் அந்த அந்த கபடி ஃபங்க்ஷன் பார்க்க வந்தானே ஒன்று உங்களை எங்க எனக்கு தெரியாது இல்லை ப்ரோ. அவள் எங்கள் ஊரில் ஊரில் இல்லாமல் ஊரில் இல்லாமல் இருந்தா இல்லைன்னா live போட்டிருப்பா. அப் அப்போ அவன் சொல்லியிருக்கல இருந்து. ரியா நான் மேரீடு தான் ரியா. என்ன அப்படி கேட்க ரியா? ம் அண்ணா ஆமாம். ஏன் உங்கள் எக்ஸ் மார்த்தாண்டமா ப்ரோ? ஓ சரி சரி ப்ரோ. ஓகே ஓகே, ஜாபை கண்டிப்பாக பார்த்துருங்க.
மாலதி சொல்ற புரியல, எந்த ஊரு? நிஞ்சா நிஞ்சா எந்த ஊர் அண்ணா? புரியல மாலதி. ஓ அப்படியா ரியா? நான் அழகா இருக்கேனா? லட்சுமி ரியான்னு ஒரு பொண்ணு, ரியா தெரியுமா? இதில் வேற உங்களை மேரிடானு கேட்க நான் சொன்னேன் ஆமான்னு. ஏன்னு கேட்டேன். இல்லை ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு. சாரி, நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது, அதனால தான் போயிட்டு. வாங்க வாங்க. பார்த்தீங்களா நாங்கள் இருக்கிற பிளேஸை பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்குது நம்ம வெட்டுமணி பார்க்கு. வேறாச்சும் வெட்டுமணி வந்தீங்கன்னா இந்த பார்க்கில் வந்து பிள்ளைங்களை வந்து விளையாட்டு காட்டிட்டு போயிட்டே இருங்க. ரியா என்ன மெசேஜ் பண்ணிட்டு லேட் பண்ணியிருக்கேன்? இதுதான் எங்களோட குளத்துறை நகராட்சி அலுவலகம். இதாக இருக்கிற பில்டிங் தான். ம். என்னாச்சு மாலதி?
எத்தனை பேர் இருக்காங்கப்பா?
இருபது இருபத்தஞ்சி முப்பது நாற்பது ஐம்பது அறுபது இப்படி போயிட்டு இருக்கு. என்னாச்சு? கமெண்ட் ஒன்றும் காணோம். யாருமே கமெண்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க, யாரையும் காணோம். வாங்க வாங்க. ஓகேங்க, யாருமே மெசேஜும் பண்ணலை, யாருமே வரல.
எப்பா live கட்டாச்சா? சும்மா பாதியிலே எப்படி என்ன
கமெண்டே வரல.
அது கட்டாச்சுடா.
முப்பது பேர் பார்க்குன்னு யாரும் கமெண்ட் ஒன்றும் வரல.
அது நெட்டு கட்டாச்சுல, அதனால அப்படிதான் கட்டாயி.
ப்ராப்ளம் ஏன் வந்துச்சு? ஜிஜு மோகன் ப்ரோ வணக்கம்.
இப்போ வந்து
கோயில்பட்டி ஜிஜு மோகன்.
ஆ பிடிக்க முடியாது.
Thank you thank you bro. Jiju மோகன் ப்ரோ welcome. இப்போ வருதுல்ல? ஆ இது ஒரே சவுண்டு, போங்க அங்க கொண்டுட்டு. ம் welcome welcome. கொண்டு போங்க போங்க. எனக்கு எரிச்சலா இருக்கு இந்த சவுண்டு. சவுண்டு கேட்குனாங்க உங்களை கொண்டுட்டு போங்கன்னு சொன்னது எல்லாமே எனக்கு போக தெரியாம. சரி. ஆ நெட்டு கிடைக்கிற இடத்துல வந்து பேசுங்க, இனி வருமாறம்.
Hi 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 hi.
இப்போ ஆட்டாதீங்கப்பா. இப்போ ப்ளீஸ் பாப்பா, எனக்கு எப்படி இருக்கு, சும்மா இருங்க. போங்க.
எல்லாரும் போயிட்டீங்களா? ஹலோ, how are you? யாரையும் காணோம். Hi S K family, hi hi. நான் ஊன்சால் ஆடிட்டு இருக்கேன், நுஞ்சால் ஆடிட்டு இருக்கேன், நூன்சால் ஆடிட்டு இருக்கேன். வாங்க வாங்க, பேசலாம் பேசலாம் பேசலாம். S K family, S K family hi. Tea குடிச்சிங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, நாங்களும் இனி அப்படியே live கண்டினியூ பண்ண போகிறோம். சரி, கட் பண்ண போகிறோம். இந்த live இப்போ சும்மா போட்டோம்னா மதியம் live போட்டுட்டு இருந்தப்போ ஆஃப் ஆயிடுச்சு, சார்ஜ் இல்லாமல். ஹாப்பியாக இருக்கேன். Okay okay S K family. Tea குடிச்சாச்சா? இருபத்தஞ்சு பேர் பார்க்குறாங்க, யாருமே மிஸ் கமெண்ட் பண்ணலை. அப்புறம் நாங்களும் இனி live கட் பண்ண போகிறோம்.
என்ன மூணு நிமிஷம் அடிச்சு
இருபத்தஞ்சு பேர் பார்க்குறேன். போமா.
வா வா போலாம்.
Riya cute, thank you thank you thank you Riya. Riya என்ன பண்ணிட்டு இருக்க? ஒர்க் பார்க்குறியா? ஹவுஸ் ஒய்ஃபா? படிக்கிறியா? என்ன பண்ணிட்டு இருக்க?
யாருமே காணல. பவி நம்ம Tamil ப்ரோ யாருமே காணவில்லை, காணவில்லை, காணவில்லை. எல்லாரும் எங்க போயிட்டீங்க? ம். சரி, நான் அப்படியே live முடிக்க போறேன். பாய். போரா இருக்கு, யாருமே இல்லை. பாய். கட் பண்ணட்டா? இருபது பேர் இருக்கிறேன். மெசேஜும் வரல, ஒண்ணுமே வரல. கமெண்ட் அதேவா போ. ஆமா, okay, bye, see you tomorrow, meet பண்ணலாம். பாய்.